சார் வணக்கம் சார்.
வாழ்க பணமுடன்.
சார் வாழ்க வளமுடன் தானே சார் சொல்லுவாங்க. நீங்க என்ன சார் வாழ்க பணமுடன் சொல்றீங்க?
சார், நீங்க வளமுடன் வாழணும் அப்படின்னாலே அதுக்கு பணம் வேணும் சார். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்றிருக்காரு. அதனால நீங்க வளமுடன் வாழணும் அப்படின்னா இந்த உலகத்துல உங்கள்கிட்ட பணம் இருக்கணும். <laughs> அதனாலதான் சொல்றேன், வாழ்க பணமுடன்.
வாழ்க பணமுடன்.
அருமை. சார் என்ன பண்றீங்க?
சார் நான் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்டரா இருக்கேன் சார். சேலரி ரொம்ப கம்மி சார்.
ஆ.
ஏழ்மையில ரொம்ப வாடுறேன்
தெரியுது, தெரியுது.
சார். அதான் கணேசன் எங்க ஆஃபீஸ்ல சொன்னான் சார், இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து பணம் போட்டா நிறைய இன்ட்ரெஸ்ட் தருவீங்கன்னு.
அ. ஆ. ஆமா சார். கணேசன் நம்மள்ட்ட 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. லட்சத்துக்கு 15,000 ரூபான்னு சொல்லிட்டு மாசம் அவருக்கு 75,000 ரூபா வட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். <laughs> இப்போ ஒரு ஸ்கீம் போயிட்டு இருக்கு சார்.
Super sir. ஆ.
இந்த ஸ்கீம்ல சேர்ந்தீங்க அப்படின்னா லட்சத்துக்கு மாசம் 20,000 ரூபா வட்டி கொடுப்போம்.
ஆ, அப்போ 5 லட்சம் போட்டா 1 லட்சம் மாசம் கிடைக்கும் போல் இருக்கே.
ஆமா, அது மட்டும் இல்லைங்க. நீங்க யாராவது இந்த ஸ்கீம்ல சேர்த்தி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் வட்டி 5,000 ரூபா லட்சத்துக்கு கிடைக்குங்க.
ஆ, super sir, super sir. Sir எங்க ஆஃபீஸ்ல 10 ஸ்டாஃப் இருக்காங்க சார். அவங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறேன் சார்.
வைங்க வைங்க.
சார் ஆமா, இவ்வளோ காசு தரீங்களே, நீங்க அப்படி என்ன சார் பிசினஸ் பண்றீங்க?
சார், இந்தியாவுல பணம் சம்பாதிக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் சார் இருக்கு.
அப்படி என்ன சார் அந்த வழி?
Stock market. <laughs> நீங்க கொடுக்குற காசெல்லாம் நாங்க ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு ட்ரேடிங் பண்ணுவோம். ரூ. 100 போட்டா ரூ. 100 சம்பாதிப்போம். அந்த ரூ. 100ல உங்களுக்கு ரூ. 20 கொடுக்குறோம், ரூ. 80 நாங்க வச்சுக்கிறோம். இப்போ உங்களுக்கு கேள்வி வரும், ஆமா நீங்களே பணத்தை போட்டு நீங்களே ட்ரேடிங் பண்ணி நீங்களே லாபத்தை வச்சுக்கலாமே அப்படின்னு. பண்ண மாட்டோம் சார், அப்படி பண்ணவே மாட்டோம். எங்களால 4 பேர் வாழ்ந்தாங்கன்னு இருக்கணும், அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
தெய்வம் சார் நீங்க. சார் கடவுள்லாம் சில சமயம் மனுஷங்க ரூபத்துல வருவாங்கன்னு சொல்லுவாங்க சார். நான் உங்களை அந்த கடவுளா பார்க்கறேன் சார்.
இருக்கட்டும், ரொம்ப புகழ்றீங்க. சரி, நீங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறீங்க?
சார் நான் 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் சார்.
5ஆ? ஆ.
சார் என்னோட பிஎஃப் எல்லாம் இருக்கு சார்.
ஆ.
அதையெல்லாம் இப்பவே க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நகைகள்லாம் இருக்கு சார், அதையெல்லாம் அடகு வச்சு நான் இன்னைக்கே கொண்டு வந்து உங்ககிட்ட பணம் கட்டுறேன் சார்.
ஆ. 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 ம், கொடுங்க சார். ஸ்கீம் சீக்கிரம் முடிய போகுது. ஆனால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் 20,000 ரூபா கொடுத்துடலாம்.
நன்றி சார். எப்படியாவது என்ன ஏழ்மையிலிருந்து காப்பாத்திட்டீங்கன்னா போதும் சார்.
காப்பாற்றிடலாம், காப்பாற்றிடலாம். உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்தணும்னு மட்டும் பாருங்க.
ஆ சார்.
சீக்கிரம் போய் பணத்தை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறேன்.
Okay okay sir.
போங்க.
கொடுகட்டு மலைகளை ஒட்டும் மறை ஒட்டு.
Several days later.
Ah Sethji, good morning Sethji.
Good morning. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
நல்லா தான் சேட்ஜி இருந்தேன். கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஜாப்ல நிம்மதியாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். ஒரு பாவியை நம்பி ஏமாந்து பணத்தை எல்லாம் போட்டு அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு அவன் என்னை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்திட்டான் சேட்ஜி. கடைசியில் இப்போ சேலத்துக்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டேன் சேட்ஜி.
என்ன சார் நீங்க கவர்மெண்ட்ல இருக்கிறீங்கோ, ஒரு நல்ல ஆளா பார்த்தா உங்களுக்கு தெரியாதா? இப்படியா போய் ஏமாறுவீங்கோ? இன்னைக்கெல்லாம் நிறைய ஊர்ல திருட்டு பசங்க இருக்கிறாங்க, திருட்டு பசங்கோ ஏமாத்திடுவாங்கோ. ம்.
அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை கொன்னே விடுவான் செட்ஜி. அவன் நிழலை பார்த்தா கூட என்னால் அடையாளம் சொல்ல முடியும் செட்ஜி.
இல்லை, நம்ம வைலன்ஸ் பண்ணவே கூடாது. காந்தி சொல்லியிருக்காரு, நோ வைலன்ஸ். இவ்வளோ நல்லா பேசும், இதை ஏமாத்தி இருக்கிறான், அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், அவனுக்கெல்லாம் சாப்பாடே கிடைக்காது.
அதனால தான் செட்ஜி என் சொந்தக்காரர் பாஸ்கரு உங்களை பற்றி சொன்னார். ஏதோ கிரிப்டோ கரன்சி அப்படின்லாம் ஏதோ சொன்னார். அதில் பணத்தை போட்டால் நிறைய சம்பாதிக்கலாமாமா செட்ஜி?
சோட்டு, அதுவும் கிரிப்டோ கரன்சி ஃபியூச்சர்லேயே பார்த்தே அப்படின்னா பணத்துக்கும் மதிப்பு இல்லை, மனுஷனுக்கும் மதிப்பு இல்லை. கிரிப்டோ கரன்சி மட்டும்தான் மதிப்பு இருக்குது. நீ ₹1 போட்டேன்னா 100 1000 ரூபாய் ஆயிடும். அது ஹிந்தி நடிகர்காரங்கோ ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் எல்லோரும் இதுல பணத்தை போடுறாங்கோ. ₹1 போட்டா 1000 ரூபாய் ஆயிடுதோ.
அப்படியா செட்ஜி? அப்போ நானும் அம்பானியா இல்லாமா செட்ஜி?
ஆயில நீ பணத்தை கொண்டு வா, வச்சு போடு, நான் வச்சு செஞ்சு விட்டுறேன்.
இப்போ செட்ஜி, ஆனால் என்கிட்ட பணம் இல்லையே செட்ஜி.
பணம் இல்லையே?
அதான் எல்லாம் ஓட்டாண்டி ஆயிட்டுனே.
இல்லை, உனக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி, வீடு, லேண்டு அந்த மாதிரி?
ஒரே ஒரு வீடு தான் செட்ஜி இருக்கு.
அந்த வீடை நீ அடகு வச்சு, இல்லை இல்லை, அந்த வீடை நீ விற்று பணத்தை கொண்டு வா, நான் வச்சு செஞ்சு விட்றேன்.
சூப்பர் ஐடியா செட்ஜி.
ம்.
செட்ஜி, இந்த தமிழ்நாட்டுக்காரங்களை நம்பவே கூடாது செட்ஜி. வடக்கிலிருந்து வந்த நீங்க தான் செட்ஜி தெய்வம்.
இல்லை, நீ ரொம்ப பேசுறே, ரொம்ப பேசுறே. நீ போய் பணத்தை கொண்டு வா, நான் வச்சு உன்னை செஞ்சு விட்டுறேன்.
இன்னைக்கே வீட்டை வித்து பணத்தை கொண்டு வரேன் செட்ஜி.
போய் OLXல போடு, பணத்தை எடுத்துட்டு வா போ.
ஓகே செட்ஜி, விட்ட காசை பிடிக்கிறேன் செட்ஜி.
அடப்பாவி, அதே ஆளு வேற ஊர்ல கடையை போட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன், தேடி வந்து என்கிட்ட ஏமாறுறியடா. இன்னைக்கு பெரும்பாலான மக்களுக்கு சீக்கிரமா காசு பண்ணும், கஷ்டப்படாம காசு பண்ணும் அப்படிங்கிற ஆசை. அந்த ஆசையை நாங்க காசு பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். அடுத்த ஆபீஸ் எங்க போடலாம்? சென்னையில போட்டுடலாம்.